Hi friends, welcome to Priya Suresh channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதம் கடைசி ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமே அப்படின்ட்டு காலையில் ரெடி ஆகி பூவெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்கு நம்ம வீட்டிலேருந்து பூ பறிச்சுட்டு போகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கடையில் வந்து எல்லா இடங்களையும் தாண்டி தான் பூ நமக்கு வருது. நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக பூ பறிக்கும்போது அதில் ஒரு சந்தோஷம்தான். அதோடு நாங்கள் நார்மலாகவே வீட்டுக்குன்னு நாங்கள் பூ வாங்கி வைக்கிறது இல்லை. டெய்லி வீட்டில் பூ நிறைய பூத்துட்டே இருக்கும். அதனால் நாங்கள் வீட்டுக்கு, சாமிக்கு, தலைக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வீட்டில் இருந்தே யூஸ் பண்ணிக்குவோம். மைசூர் மல்லி பார்த்துருக்கீங்களா? நல்லா வாசம். சாமிக்கு, அம்பாளுக்கெல்லாம் நல்லா வாசனையான பூ. இது பச்சை முல்லை. பச்சை முல்லையெல்லாம் பறிச்சுட்டு எல்லா பூவையும் பறித்து எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு நம்ம ரெடியாக கோயிலுக்கு கிளம்பியாச்சு. குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நேராக சாமி கும்பிட நேராக போயிட்டோம். இவங்க தான் எங்களோட குலதெய்வம் அங்காளம்மை. அங்காளம்மைன்னு சொல்லுவாங்க. அங்காளம்மன், அங்காளம்மன் கருப்பர், சின்ன கருப்பு பெரிய கருப்பு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அங்காளம்மைக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அடுத்ததாக நெக்ஸ்ட்டு தான் சின்ன கருப்பு பெரிய கருப்புக்கு போகிறது சாமி கும்பிடுவோம். கருவறையிலேருந்து வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா வடக்க நோக்கி கருப்பர் இருப்பாங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு இவங்க தான் எங்கள் குலதெய்வம். சின்ன கருப்பு பெரிய கருப்பு அங்காளம்மன். இவங்களெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள், மற்ற வன தேவதைகள் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாரையும் சுற்றி கும்பிட்டுட்டு அப்படியே வேப்ப மரத்தில் நல்லா காற்று வந்துச்சு. அதனால் அங்கேருந்து செத்த நேரம் இருந்துட்டு குலதெய்வம் கோயிலில் உட்காந்து இருந்துட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.